ranipet மாவட்டம் சோளிங்கர் பஜார் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு மூலவர் சோழபுரீஸ்வரர் கனககுஜாம்பாள் சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து மலர் மாலை பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. சன்னதியிலும் வெளிப்பிரகாரத்திலும் உள்ள நந்தி பகவானுக்கு பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளிக்கவசம் அருகம்புல் மாலை என பல வகையான பழங்கள் பலகாரங்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. 25க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நெய் தீபம் ஏற்றி வைத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.